அனைவருக்கும் அன்பு கலந்த அன்பு வணக்கம். PGTRB Tamil மொழி கண்டிப்பாக வந்து ஒரு கேள்வி வரும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல பாருங்க, ஐந்து திணைகள்: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. புரிச்சா? குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த பகுதியும், முல்லைனா காடும் காடு சார்ந்த பகுதியும், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த பகுதியும், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த பகுதியும், பாலைனா மணலும் மணல் சார்ந்த பகுதியும். புரிச்சா? சிறுபொழுது, பெரும்பொழுது, இது கண்டிப்பாக பார்த்து வச்சுக்க, மறக்காம ஒரு கேள்வி வரும். குறிஞ்சியோட சிறுபொழுதுங்கிறது யாமம், ஓகேவா? பெரும்பொழுதுங்கிறது கூதிர் முன்பனி. புரிச்சா? அதே மாதிரி முல்லையோட சிறுபொழுது மாலை, பெரும்பொழுது கார்காலம். அதே மாதிரி மருதத்தோட சிறுபொழுதுங்கிறது வைகறை, பெரும்பொழுதுங்கிறது ஆறு பெரும்பொழுதுகளும். அதுக்கப்புறம் பாருங்க, நெய்தலோட சிறுபொழுதுங்கிறது ஏற்பாடு, பெரும்பொழுதுங்கிறது ஆறு பெரும்பொழுதும். அதே மாதிரி பாலையோட சிறுபொழுதுங்கிறது நண்பகல், பெரும்பொழுதுங்கிறது இளவேனில் முதுவேனில் பின்பனி. அதுக்கப்புறம் பாருங்க, இதோட உரிப்பொருள். குறிஞ்சியோடது புணர்தல் புணர்தல் நிமித்தமும், முல்லையோடது இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதத்தோட ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தலோட இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், அதே மாதிரி பாலையோட பிரிதல் பிரிதல் நிமித்தமும். அதே மாதிரி பார்த்துங்க, குறிஞ்சியோட தெய்வம் முருகன், முல்லையோட தெய்வம் திருமால், அதே மாதிரி மருதத்தோட நெய்தல் வந்து இந்திரன், அதே மாதிரி நெய்தலோட வந்து.